எனக்கு அம்மா சொல்லும் அம்மா என்ன சுகம் தாயாருமே யார் இருந்து அம்மா என்ன சுகம் என்ன சுகம் எனக்கு இருந்த தாயே சொல்லும் அம்மா என்ன சுகம் தாயாருமே அம்மா தாயே உலகமாதா யார் இருந்து எனக்கு என்னம்மா சுகம்? அண்ணாவாகிய கணபதி இருந்தோம். எம்மா அண்ணாவாகிய கணபதி இருந்தோம். தந்தையாக இருந்து சிவபெருமானாக தந்தையாக இருந்தோம். மாமாவாகிய கோபால கண்ணனாக இருந்தோம். தாயார் மகமாரியம்மாக தாய் இருந்து யார் இருந்து எனக்கு என்னம்மா சுகம்? உலகமாதா கெஞ்சுகிறேன் நானம்மா. எம்மா கெஞ்சுகிறேன் நானம்மா. கொஞ்சம் பாரம்மா. உன் மகன் காத்தவர்க்கு ஒரு வரம் கூறப்பா, ஒரு வரம் தாரப்பா.
பாரமா கொஞ்சம் பாரமா
பொன்மகன் காத்தவர்க்கு நம்மளால் கட்டுகிறேன் நானம்மா. எம்மா தாயே உலகமாதா கட்டுகிறேன் நானம்மா. தருகிறேன் நானம்மா. உன் மகன் காத்தவர்க்கு ஒரு வரம் கூறம்மா, ஒரு வரத்தாரம்மா.
தாயே தருகிறேன் பொன்மகன் காத்தவர்க்கு
நான் எந்த தவறு செய்து தாய் அளவன் பார்த்து விட்டு அருகாமையில் இருக்கிற தாய்மார்களை எல்லாம் அழைப்பாரம்மா. அருகாமையில் இருக்கிற தாய்மார்களை எல்லாம் அழைத்து,
ஆமாம்.
எம்மா வாங்கம்மா, என்னுடைய மகனும் மருமகனும் திருமணம் செய்து கொண்டு அரண்மனைக்கு வராங்கம்மா, வாங்கம்மா என்று அருகாமையில் இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் அழைத்து
மகனே. சரிதான்.
முத்தாரை ஆராட்டி என்று விட்டு முதன் முதலாக நல்ல விளக்கை கொடுப்பாரம்மா. முதன் முதலாகத்தானே நல்ல விளக்கை கொடுப்பாரம்மா. முதன் முதலாகத்தானே நல்ல விளக்கை கொடுத்து, எம்மா மருமகளே, இது நாள் வரையில நம்ம வீடு இருட்டா இருந்ததோ இல்லையோ தெரியாது, வெளிச்சமா இருந்ததோ இல்லையோ தெரியாது, இதுக்கப்புறம் நம்ம வீடு இருட்டாக கூடாதம்மா, இருட்டாக கூடாது, எப்போதும் அரண்மனை வெளிச்சமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படி என்று நிறை விளக்கை கொடுப்பாரம்மா.
சரிதான். போலாமா? ஆமாம். ஆமாம். சரிதான்.
நல்ல விளக்கை கொடுத்து இரண்டாவதாகத்தானே பால் மத்தை கொடுப்பாரம்மா.
ஆமாம். ஆமாம்.
பால் மத்தை கொடுத்து, மருமகளே மருமகளே, இது நாள் வரையில நம்ம வீட்டுல பால் பாக்கி இருந்ததோ இல்லையோ தெரியாது, இது நாள் வரையில நம்ம வீட்டுல பால் பாக்கி இருந்ததோ இல்லையோ தெரியாதம்மா.
சரிதான். ஆமாம். ஆமா.
நீ வந்த நேரம் நம்ம வீட்டுல பால் பாக்கியம் குறையாமல் இருக்க வேண்டும் என்று பால் மத்தை கொடுப்பாரம்மா. பால் மத்தை கொடுத்து மூன்றாவதாகத்தானே நிறை குடத்தை கொடுப்பாரம்மா.
ஆமாம்.
நிறை குடத்தை கொடுத்து, மருமகளே மருமகளே, குணம் குறைவாக இருந்தால் குடும்பம் குணம் குறைவாக இருந்தால் குணம் கூத்தாடும்.
சரிதான். ஆமாம். ஆமாம்.
அதை போல என்னைக்கும் குடும்பம் குறைவாக இருக்கக்கூடாது.
ஆமாம்.
குணம் குறைவாக இருந்தால் நம்ம குடும்பமாவது கூத்தாடிவிடும்.
ஆமா.
அதனால் குணம் நிறைகுணமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படி என்று நிறைகுணத்தை கொடுப்பாரம்மா.
ஆமாம். ஆமாம்.
தாயே உலகமாதா, இதையெல்லாம் மூன்றையும் செய்யாமல், இதையெல்லாம் செய்யாமல் மகனை தெரிவித்து மருமகளை மட்டும் உள்ளே கொண்டாரம்மா.
அம்மா.
தாயே உலகமாதா, நான் பாவி அம்மா, நான் பாவி அம்மா,
மகனே.
ஏன் பிறந்தேனோ அம்மா,
மகனே.
பகவானே பிறந்தேனோ.
எல்லோருக்கும் பாவி
ஏன் பிறந்தேனா? எல்லாருக்கும் பாவி பொல்லாதவனாக பொல்லாதவனா.
அம்மா தாயே உலகமாதா, தன்னை அம்மா தாயே உலகமாதா, வாழ்வதற்கு வந்தார்.
மகனே, ஆமா.
வழி ஒன்றுமில்லை, சாவதற்கு சென்ற ஒரு தொல்லை தொல்லை தொல்லை.
தொல்லை தொல்லை.
தாயே உலகமாதா, நான் என்னமா தவறு செய்தேன்?
ஆமா
நான் பாவி அம்மானாரு.
ஆமா ஆமா
தாயே உலகமாதா, எம்மா, தாயே உலகமாதா, எம்மா, ஒரு பெண்ணானவர்
ஆமா ஆமா
இந்த காத்தாலாகப்பட்டவர் பல பெண்களுடைய பிறப்பு கெடுத்த பாவி அம்மா நானு.
ஆமா. சண்டான் பாவி அம்மா.
அம்மா, பல பெண்களுடைய பிறப்பு கெடுத்த பாவி அம்மா நானு.
ஆமா
ஆரியமாலையை பார்த்துவிட்டு, ஆரியமாலையை பார்த்துவிட்டு வந்து மகளை அம்மா கல்யாணம் செய்து வையம்மா ஆரியமாலை கேட்டேனே அம்மா.
ஆமா
மகளே காத்தவராயா, சொந்தத்துல பொண்ணுக்கிறா தண்ணி மன்னார பள்ளி மக சாதனையை பார்த்துட்டு வாடா, அவரை பிடிச்சிருந்தா திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாயே அம்மா. நான் சென்று மன்னார வள்ளிவர சென்று சாதனையை பார்த்துட்டு நான் வயதான கிழவனை போல சென்று அந்த சாதனையை ஏமாற்றுறேனே அம்மா.
ஆமா ஆமா.
அப்ப சொல்லப்படாதா மகனே உனக்கு கழுமரம் என்று? மகனே உனக்கு கழுமரம் இருக்குதான்னு அப்ப சொல்லக்கூடாதா? அது மட்டுமா, கற்பனையை பெற்றவர் சென்று போட்டியை வைத்து கற்பனையை பார்த்து போட்டியை வைத்து அவர் அடிமை சாதம் வாங்கிட்டு வர மகனே என்று தெரிவித்தாய் அம்மா.
ஆமா ஆமா. அம்மா.
நான் சென்று கற்பனையை பார்த்து கற்பனையை போட்டி வைத்து அடிமை சாதம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் அம்மா.
ஆமா.
அப்ப சொல்லக்கூடாதா?
இந்த வார்த்தை
அப்ப சொல்லக்கூடாதா அவனுக்கு கணவராக இருக்கிறார் என்று
ஆமா.
அப்பெல்லாம் சொல்லவில்லை அப்பா. அது மட்டுமா எப்பா,
ஆமா. மகனே.
தாசியான ஒரு குழப்பம் எடுத்த பாவி அப்பாடாது.
ஆ.
ஒரு தாசியானவர், ஒரு பெண்ணானவர் தலை வெட்டுவது கூட கஷ்டம் கிடையாதப்பா.
என்ன? ஏ. ஆமா.
ஒரு பெண்ணானவர் தலை வெட்டுவது கூட கஷ்டம் கிடையாதப்பா.
ஆ.
அந்த பெண்ணானவர், ஒரு பெண்ணானவர் ஊருக்கால் வயிற்றுக்காக அடுத்த ஆடவனானவர் முன்னாடியே விரித்து ஆரியானவர் செய்யும் போது அந்த பெண்ணானவள் கத்துவாள், கதறுவாள்.
ஆமா. ஆமா. ஏ. ஆமா.
அப்பா, ஏன் ஆண்டவா, என்னை ஏண்டா பெண்ணாக படைத்தாய்,
ஆ. ஆமா.
என்னை ஏண்டா பெண்ணாக படைத்தாய் என்று அந்த பெண்ணானவள் கத்துவாள், கதறுவாள் அம்மா.
ஆமா.
அந்த ஆடவனோடு முன்னாடி வைத்து ஆரியாக என்னை ஏண்டா பெண்ணாக படைத்தாய் என்று அந்த குழந்தை கத்துவாள், கதறுவாள் அம்மா.
ஏ. சரியா?
அப்பேற்பட்ட ஒரு தாசியானவள் 21 நிலையை சம்பாதிச்சு வச்சிருந்தாலே
ஏ. ஆமா.
நான் சென்று அந்த தாசியை பார்த்து, அந்த தாசியை ஏமாற்றி, அவர் மகனே உனக்கு கடுமனா இருக்குதா என்று சொன்னார்.
ஏ. ஏ.
அப்பா, அது மட்டுமா, இவர்கள் சாரமாகத்தானே சத்தியாரி கட்டிமார்கள் 7 பேர் குட்டி போட்டு தவம் பண்றாங்க கண்ணி.
ஏ. ஆமா.
ஆரியமாலையை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் 7 பேருடைய தவத்தை கலைத்து கரகத்தை ஜோடித்து உற்சாகத்துடைய சபைகளை கொண்டு வந்தால் மகனே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்பா.
ஆமா. ஏ. ஆஹா.
அவன் தவத்தை கலைத்து கரகத்துக்கு நான் போனப்பா, பெற்றவர் அறிவாரப்பா பிள்ளை வருத்தம்,
ஏ.
பெற்றவர் அறிவாரப்பா பிள்ளை வருத்தம்.
இல்லை வருத்தா.
எப்பா, ஒரு தாயானவள் 10 மாதம் 300 நாள் சுமந்து நீ பெற்றிருந்தால் உனக்கு அதனுடைய வழி என்னன்னு தெரியும்.
ஏ. ஆமா. ஏ. என்ன? தெரியும்.
இவன் தவத்தில் பிறந்த குழந்தை தானே, பிறந்தாலே இவன் போனா போய் போறான், இந்த ஒரு குழந்தைய தவம் இருந்து பெற்றுக்கிறான்னு நினைக்கிறியே சண்டாளி.
ஆமா. ஆமா. ஆமா.
சண்டாளி, பெற்றவர் பிள்ளை வருத்தம்.
ஏ.
ஒரு தாயானவள்
ஆமா.
10 குழந்தையை பெற்றிருப்பாளப்பா.
ஆமா.
ஒரு தாயானவள் 10 குழந்தையை பெற்றிருப்பாளம்மா.
10 குழந்தை. ஆமா.
அந்த தாயானவள் கடைசியா பிறந்த 10வது குழந்தைக்கு 10வது குழந்தைக்கு சாப்பாடு போட்டு வைத்துவிட்டு, மகனே செல்வமே, இந்த சாப்பாடு சாப்பிட்டு பத்திரமா வீட்டிலே இருந்தா தம்பி, நான் சென்று களை வெட்டிட்டு வரேன் அப்படி என்று அந்த தாயானவள் களை வெட்டுவதற்கு சென்று விடுவாரம்மா. தாயானவள் சென்றவுடன் பின்னாடியே ஆள் போகும். அந்த தாயானவள் சென்று களைகட்ட காட்டுல போட்டிருக்க மாட்டாங்க, பின்னாடியே ஆள் போகும். அம்மா, உன் கடைசி மகன் இறந்து விட்டாரம்மா, உன் கடைசி மகன் இறந்து விட்டாரம்மா அப்படி என்று தாயானவள் சொன்ன கேட்ட உடனே அந்த தாயானவள் காட்டுவான், தாயானவள் காட்டுவான் கதறுவாரம்மா. மகனே செல்வமே, இப்பதான் அவனுக்கு நான் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வந்தேன். அங்கே மட்டும் கழகத்தை கூட காட்டுல போடவில்லையே, உன் உயிராவியானவர் அவர் தண்ணி கொண்டு சென்று விட்டாரே. மகனே செல்வமே, நான் இனிமே உன்னை எப்படா பார்க்க போறேன்? இனிமேல் அவனை எப்படா பார்க்க போறேன்? இனிமேல் அவனை எப்படா மகனே என்று அழைப்பேன்? உன் உயிரானதை எப்படா அவன் கண்ணி விட்டு சென்று விட்டாரே மகனே. அப்படி என்று அந்த பெண்ணானவள் உன்னை பெற்றெடுப்பதற்காக தொட நடுங்க கொஞ்சம் சரிய கதறி கதறி பெற்ற மகனே, உன் உயிரானவன் எவனானவன் கஞ்சி கொண்டு சென்று விட்டாரே, இனிமேல் அவனை எப்படா பார்க்க போற மகனே? அப்படி அந்த பெண்ணானவள் கத்துவாள் கதறுவாளப்பா. ஏன் அந்த பெண்ணு 10 குழந்தை பெற்றிருந்தாலே ஒரு குழந்தை போனா போய் போனா அப்படின்னு தாய் விட வேண்டியதானே. பெற்றோம் வருத்தம், பெற்றோர் அறிவார் பிள்ளை வருத்தம்.
பிள்ளை வருத்தம், ஆமா ஆமா
போனா போய் போறா. மகனை காத்தவாயா எனக்கு ஒன்று பயப்பட வேண்டாம்,
ஆமா
பயப்படாமல் போய்வார். உலகத்தாலே அதனாலே உன்னை பிடிப்பதற்கு எவன் தான் வந்தால் வருவான், பிடிப்பதற்கு
ஆமா ஆமா எவன் வருவான்?
வந்தால் வருவான்.
ஆமா
எவனுக்கு நான் முத்தளிக்கக்கூடிய நேரத்தில், எவனுக்கு முத்தளிக்கக்கூடிய நேரத்தில் அவன் மனைவி சாதாரண ஓடி வந்து என்கிட்ட முந்தானி பிச்சை காலி பிச்சை அவன் பிச்சை கேட்டிருக்கான்.
ஆமா ஆமா
நான் கொடுத்துக்கிறேன், எனக்கு ஒரு பயப்பட வேண்டாம், நீ சென்று வேண்டாம் மகனே. உனக்காக தெரு தெருவாகி வீதியாகத்தால் சென்று முந்தானை சேகரித்து ஒரு உயிரை காத்து வருகிறேன். எனக்கு ஒரு பயப்பட வேண்டாம். வெற்றி பெற சென்று வாராக என்று தெரிவித்தார். பார்த்தார் மகாமாரியம்மன். அந்த பராசக்தி அம்மன் தன் மகன் காத்தவராயன் கருணாகருக்கு போகலாம் என்று செய்வார் நீதியால் முந்தானை செய்திருந்தார்.
மகாமாரியம்மன் முந்தானை.
தெரியாதே அம்மம்மாவே. அவர் திரும்பினா வருவாரோ தெரியாதே அம்மம்மா. தேரே அம்மம்மாவே எனக்கு பெருமிட்டே போட்டிருங்க. போராடமா என்ன திரும்பி வருவாரோ தெரியாது.
தெரியாது.